விருப்பாச்சி கோபால் நாயக்கர் அரசு விழா 224வது ஆண்டு பிறந்தநாள் குருபூஜை விழாவை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியாளர், அரசியல் பெருமக்கள் மற்றும் தமிழ்நாடு நாயுடு கூட்டமைப்பு மாநில தலைவர் முருகன் நாயுடு அவர்களும் தமிழ்நாடு நாயுடு கூட்டமைப்பு மாநில பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெற்றது.
பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில இருக்கின்ற சமூக மக்கள், அப்படிப்பட்ட அந்த மக்களுடைய கையை உயர்த்தி விடுவதற்கான பல கோரிக்கைகள் வைத்தும் கேளாமல் இருந்து கொண்டிருக்கின்ற நிலை மாற்ற வேண்டும் என்று.
ஆனால் இப்போ முக்கியமான கோரிக்கைகள் எது?
இந்திய அளவில் போற்றக்கூடிய ஒரு மாவீரர்களில் ஒருவர்தான் கோபால் நாயக்கர். 1857ஆம் ஆண்டு நடைபெற்ற போராட்டத்தை முதலாம் சுதந்திர பெரும்போர் என்று சொல்கிறார்கள். அதை மாற்றி முதலாம் சுதந்திர பெரும்போரை 72 பாளையக்காரர்கள் 1800ஆம் ஆண்டிலே நடத்தினார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள action4 news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.